விருதுநகரினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய வரதராஜ நைனா அவர்களை நாயுடு மகாதான சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல கணேச நைனா அவர்களையும் மேடைக்கு வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சீர்காழியை சேர்ந்த விக்ரம் தம்பி விக்ரம் அவர்களையும் மேடைக்கு வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
முன்னாள் தலைமைச் செயலாளர் ராம்மோகன் ராவ் நைனா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நமது சங்கத்தின் மாபெரும் தலைவரும் பாபா vijayakanth அவர்களின் மகன் மாப்பிள்ளை விஜய் பிரபாகர் அவர்களை.
மதுரையை ஆண்ட மாமன்னர் ஐயா திருமலை நாயக்கர் அவர்களுடைய நானூத்தி நாற்பத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவிற்கு தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு நாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற ஆர் எம் ஆர் பாசறையினுடைய தலைவரும் முன்னாள் தலைமைச் செயலாளருமான ஐயா ராம்மோகன் ராவ் ஐயா அவர்களையும், தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய மாபெரும் தலைவர் மரியாதைக்குரிய விஜய பிரபாகரன் அவர்களையும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து நாயுடு நாயக்கர் சமுதாயத்தினுடைய உறவுகளுக்கும் முதற்கண் வணக்கம். எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பிறந்தநாள் விழாவை இந்த விழாவிற்கு முதல் முறையாக வருகை தந்தவர்களை தவிர மற்றவர்கள் கீழே இறங்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
தவிர மற்ற அனைவரும் கீழே
என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரோட சொல், அவர் பிறந்த ஊர்ல இருந்து அவர் மண்ணுல நான் பேசுறது எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு. இது என்னோட முதல் முறை எங்க மஹாலுக்கு வர்றது. திருமலை நாயக்கர் ஐயாக்கு மாலை அணிவித்து என்னுடைய முதல் முறை என்னோட அரசியல் இது ஒரு முதல் படியாக நான் பார்க்கிறேன். உண்மையிலேயே இன்னைக்கு எனக்கு வரவேற்பு கொடுத்த அனைத்து சங்கங்களுக்கும், தேசிய முற்போக்கு திராவிட தொண்டர்களுக்கும், பொதுமக்களுக்கும் இந்த நேரத்தில் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நானூத்தி நாற்பத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழா அவரை கொண்டாடுறதுக்கு எனக்கு அழைப்பு வி- விடுத்திருந்தாங்க. உண்மையிலே அந்த கௌரவத்தையும் அந்த மரியாதையும் ஏற்று இன்னைக்கு நீங்க வந்து ஐயாவுக்கு மாலை அணிவிச்சதுல எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அதே மாதிரி மக்கள் உங்களையும் சந்திச்சதுல எனக்கு சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த மாதிரி அடுத்தடுத்த கட்டங்களே இன்னைக்கு மதுரையில பல்வேறு இடத்துக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் அன்னதானம்ல இருந்து இன்னைக்கு எல்லாமே சங்கம் மூலியமா செஞ்சிருக்காங்க. அதனால இந்த நேரத்துல ஸ்ருதி அண்ணனுக்கும் அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த நேரத்துல நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால இன்னும் பல்வேறு இடத்துக்கு போகணும். அதனால எல்லாருக்கும் அண்ணன் ராம்மோகன் ராவ் அண்ணனுக்கும் இந்த நேரத்துல நான் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்றேன். எனக்கு எனக்கு ரொம்ப நாள் அண்ணன் ராம்மோகன் ராவ் சார் தெரியும். இன்னைக்கு அவர்களை பார்த்தது எனக்கு சந்தோஷமான ஒரு விஷயம். அதனால எல்லாருமே டைம் ஆயிடுச்சு, எல்லாருமே சாப்பிட்டு வெயில் ஜாஸ்தியா இருக்கு, பத்திரமா வீட்டுக்கு போகணும். அதுதான் அப்பா எப்பயுமே ஆசைப்படுவாரு. அதே அப்பா இல்லாத இல்ல இடத்தில் அவர் மகனாக அவர் செய்ய வேண்டிய அந்த கடமை எனக்கு இருக்கு. அதனால இன்னும் பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கு. அதனால சுருக்கமா நான் பேசி முடிச்சுக்கிறேன். திரும்பியும் ஒரு நல்ல நாள்ல உங்களை எல்லாரும் உங்களை.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.